அமானுஷம் சிறுகதை. ஜெயமோகன் படைப்பில் பாதைகள். குடி வந்த போது சிவசங்கரன் மாமா தன்னை ஒரு ஓவியர் என்றுதான் அறிமுகப்படுத்தி கொண்டார். அந்த வீடு எட்டு வருடமாக பூட்டி கிடந்தது. அதை கட்டியவர் சிங்கப்பூர்காரனான டேனியல் வைத்தியர். அவ்வருடமே அவரது மகளும் மனைவியும் கார் விபத்தில் இறந்தார்கள். வைத்தியருக்கு ஆரம்பத்தில் ஒன்றும் தெரியவில்லை. அழுகையும் படுக்கையுமாயிருந்தார். ஊரார் போய் துக்கம் கேட்டார்கள். மூன்று மாதத்தில் எழுந்து நடமாடி ஆறு மாதத்தில் வழக்கம் போல் புது மாப்பிள்ளை கோலம் பூணுவார் என்றுதான் எதிர்பார்த்தார்கள். சில கல்யாண தரகர்கள் கூட போய் துக்கம் விசாரித்து வந்தார்கள். ஆனால் இரண்டு மாதம் கழித்து வைத்தியரின் நடவடிக்கையில் மாற்றம் தெரிந்தது. உடைகளை கோணலாக அணிந்து கொண்டு தனக்குத்தானே பேசி சிரித்து கொண்டு நடமாட ஆரம்பித்தார். ஒரு மாதத்தில் எல்லாம் உறுதியாகிவிட்டது. பிடித்து கொண்டு போய் ஊழன்பாறையில் பைத்திய ஆஸ்பத்திரியில் சேர்த்தார்கள். அங்கு போன எவரும் திரும்ப வருவதில்லை. வைத்தியரின் தம்பி சாமுவேல் உள்ளூரில் பல சரக்கு கடை வைத்திருந்தார். அவர் ஒரு நாள் புது வீட்டில் பால் காய்ச்சி பாதிரியாரை கூப்பிட்டு ஜெபம் வைத்து குடியேறினார். அவர் தான் டேனியல் வைத்தியருக்கு செய்வினை வைத்தது என்று ஊரில் பேச்சிருந்தது. ஆறு மாதத்திற்குள் சாமுவேல் வீட்டை விட்டு மாறி குலசேகத்திற்கு குடி போனார். அவரது மகள் டெய்சி பாய்க்கு ஏதோ ஆகிவிட்டது என்றார்கள். சும்மா கெட்ட கனவுகள் தான் என்று அவர் சொன்னாலும் மறைக்க முடியவில்லை. டெய்சி பாய்க்கும் மனநிலை பிசுங்கிவிட்டது. அவளை கேரள பக்கமாக ஏதோ குருசடிக்கு தான் கொண்டு போனார்கள். அதன் பிறகு அந்த வீட்டில் யாரும் குடியேற துணியவில்லை. இரவில் வேட்டியை நன்றாக ஏற்றி கட்டி தலையில் தலைப்பாகையுடன் தோளில் குற்றாலம் துண்டுமாக வைத்தியர் வீட்டை சுற்றி வருவதை அப்பு நாடார் கண்டதாக சொன்னார். துருப்பிடித்த பூட்டு தொங்கும் வீட்டுக்குள் இரவில் சில சமயம் விளக்குகள் எரிவது, ஆட்கள் நடமாடுவதும் தெரிவதாக அம்மினி பாட்டி சொன்னார்கள். பாட்டியின் வீட்டுக்கு இருநூற்று அடி தொலைவில் தான் வைத்தியரின் வீடு. பெரிய தோட்டம் காடு ஆனது. வீடு ஆங்காங்கே காரை உதிர்ந்து ஜன்னல் பலகையில் பூசணம் பூத்து பாழடைந்தது. அந்த வீட்டுக்குத்தான் சிவசங்கரன் மாமா திடீரென்று குடி வந்தார். அவர் வீட்டை கிரயம் செய்து யாருக்கும் தெரியாது. ஒரு நாள் காலையில் மூன்று மாட்டு வண்டிகளில் வீட்டு சாமான்கள் வந்து இறங்கின. வீட்டை வண்டிக்காரனே கூட்டி பெருக்கினான். ஒருவன் முற்றத்தில் அடர்ந்திருந்த புற்களையும் தொட்டால்வாடி செடிகளையும் மண் வெட்டினால் செதுக்கினான். செடிகள் கதவுகளிலும் ஜன்னல் கம்பிகளிலும் படர்ந்திருந்தன. நான் வேலியருகே நின்று வேடிக்கை பார்த்தேன். வழுக்கை தலையும் சோடாபுட்டி கண்ணாடியும் அணிந்த குள்ளமான மனிதர் சுறுசுறுப்பாக சுற்றி வந்து சாமான்களை இறக்கி கொண்டிருந்தார். என்னுடன் அச்சுதன் பணிக்கரும் வந்து நின்று கொண்டார். வெளியே இருந்து வந்தவங்களாகும், இல்லாட்டி இப்படி துணிஞ்சி கேரி கிடங்க மாட்டானுங்க என்றார் பணிக்கர். அந்த வழுக்கத்தல ஆளு ஆறாகும் என்றேன். அவன்தான் ஓனரு, படம் வரைந்த ஆளுனாகும் பேச்சு. ஆறு கண்டா சாவதுக்காக வந்திருக்கான். நீ பாரு மக்கா, இன்னும் இருட்டி நாளை வெளுக்கம்ப அவன் சங்கதிகள் மனசிலாக்குவான் பாவம்.
நான் வெகு நேரம் கழித்து வீட்டுக்கு சென்று அம்மாவுடன் விஷயத்தை சொன்னேன். அதற்குள் நாணி பாட்டி ஊர் முழுக்க எல்லாவற்றையும் சொல்லிவிட்டிருந்தாள். வந்தவர் பெயர் சிவசங்கரன். திருவனந்தபுரத்தில் படம் வரைந்து கொண்டிருந்தவர். மனைவி செத்து போய்விட்டாள், பிள்ளைகள் இல்லை, தனிக்கட்டை துணிஞ்ச கட்டை இல்லைன்னா இப்படி வருவானா பாவம் என்றாள் பாட்டி. ஆனால் ஒன்றும் நிகழவில்லை. நான் மறுநாள் காலையிலே விபரீத செய்திக்காக அடித்து புரண்டு போய் பூவரசம் வேலியில் நின்று பார்த்தபோது சிவசங்கரன் மாமா பிரஷ் வைத்து பல் தேய்த்து கொண்டிருந்தார். எங்களூரில் அப்போது டாக்டர் ஒருவர் தான் அப்படி பல் தேய்ப்பார். அவர் சோப்பு போட்டு பல் தேய்ப்பதாக நான் நீண்ட நாள் நம்பி வந்தேன். பிறகுதான் அது ஒரு பசை மருந்து என்று தெரிந்து கொண்டேன். என் எதிர்கால லட்சியங்களில் ஒன்றாக அப்படி பல் தேய்ப்பது இருந்தது. நான் பார்ப்பதை கவனித்த மாமா கையசைத்து என்னை கூப்பிட்டார். மறுகணம் நான் திரும்பி ஒரு கையில் அவிழும் கார்ச்சட்டையை பற்றியபடி ஓடி மூச்சு தெறிக்க என் வீட்டுக்குள் பாய்ந்து சமையலறைக்குள் நுழைந்தேன். என்னடா என்றாள் அம்மா. நான் ஒன்றும் சொல்லவில்லை. அந்த தெருநாயிட்ட விளையாடாதேன்னு ஆயிரம் மட்டம் சொல்லியிருப்பேன்ல என்றாள் அம்மா. முதுகில் ஒரு பொய்யடி வைத்தாள். எனக்கு அது சிவசங்கரன் மாமாதானா என்ற சந்தேகம் வந்தது. பேய்கள் அப்படி வேடம் மாறி வந்து நிற்கலாமே. கைவீசி என்னை ஏன் அது கூப்பிட வேண்டும்? யோசித்து பார்த்தபோது அதன் கால்கள் தரையிலே படவில்லை என்றும் தோன்றியது. இரண்டு நாள் இரவு பகலும் அதை பற்றி யோசிக்காமல் இருக்க முயற்சி செய்து உழவினேன். மூன்றாம் நாள் பயம் குறைந்து ஆவல் ஏறியது. மாலையில் மெல்ல நடந்து போய் வைத்தியர் வீட்டை பார்த்து நின்றேன். வீட்டு முன் யாரும் இல்லை. உள்ளே போகலாமா வேண்டாமா என்று நான் வெகு நேரமாக யோசித்துக் கொண்டிருக்கும் போது பின் பக்கம் மாமா வந்து நின்றார். நான் மூச்சவிழ்ந்து பேச்சிழந்து நின்றேன். அவர் கையில் இருந்த பையை கீழே வைத்து வேட்டியை நன்றாக தூக்கி கட்டினார். உள்ளே வா, ஏன் இங்கே நின்று பாக்கே என்றார். நான் இல்லை என்றேன். பின்னால் நகர்ந்தேன். என்ன பயப்படுத, ஆம்பளைதானே, இந்த வயசுல இப்படி பயப்பட்டா எப்படி, வா என்றபடி உள்ளே போனார். ஆண் பிள்ளையா என்ற கேள்வி என்னை உசுப்பியது. மேலும் அவர் சிரிப்பும் நம்பிக்கை தரக்கூடியதாக இருந்தது. மாமா வீட்டின் புதிய பித்தளை பூட்டை திறந்து உள்ளே போய் பையை வைத்தார். எனக்கு அந்த வீட்டுக்குள் வெளிச்சம் அலையடிப்பது போல் தெரிந்தது. கொஞ்சம் பலசரக்கு காய்கறியை வாங்கிட்டு வந்தேன். சமையல் சொந்தமாகத்தான். என்ன பார்க்க? அது வெளிச்சமாக இருக்கு. வெள்ளை அடிச்சேன் என்றார். சுவர்களின் பால் வண்ணம் அப்போதுதான் என் கவனத்திற்கு வந்தது. இது வேற மாதிரி வெள்ளையாயிருக்கு. இது சுண்ணாம்பில்ல, பெயிண்டு. நீங்களா அடிச்சிய? ஆமா, சும்மா இல்ல, அது மேல படம் வரைய போறேன். சுவர்லையா? நான் கோயில்ல அப்படிப்பட்ட படத்தை பார்த்துருக்கேன். சாமி படமா?
இது வேற மாதிரி படம். அவர் எனக்கு பால் இல்லாத டீ தந்தார். நான் குடித்துவிட்டு வீட்டை சுற்றி பார்த்தேன். மிக பெரிய வீடு. எங்கள் வீடே பெரிது. இது அதை விட ஏழு எட்டு மடங்கு பெரிது. நிறைய கூடங்கள், அவற்றிலிருந்து திறக்கும் வாசல்கள். வழி தவறி பல அறைகளில் அலைந்து மீண்டும் கொல்லைக்கே வந்தேன். மாமா வேறு அறையிலிருந்து கூப்பிட்டார். அவருடன் மீண்டும் முகப்புக்கு வந்தேன். உங்களுக்கு வீட்டில் யாருமே இல்லையே, எதுக்கு இவ்வளவு பெரிய வீடு என்றேன். படம் வரையதான் என்றார் மாமா. நான் அந்த வீட்டுக்கு போன விஷயத்தை அம்மாவிடம் கூறவில்லை. அடுத்த நாள் எங்கள் வீட்டில் எல்லோரும் சுசீந்திரம் தேர் பார்க்க போனோம். கன்னியாகுமரிக்கு போய்விட்டு நாராயணர் சித்தப்பா வீட்டில் தங்கி நான்கு நாள் கழித்து நள்ளிரவில் திரும்பி வந்தோம். மறுநாள் காலையில் எழுந்து கருப்பட்டி காப்பி குடித்ததுமே நான் கால் சட்டையை கையில் பிடித்து கொண்டு மாமா வீட்டுக்கு ஓடிப்போனேன். கதவு சாத்தியிருந்தது. மாமா என்றேன். வா வா என்றார் அவர் உள்ளே இருந்து. நான் கூடத்துக்குள் நுழைந்ததும் பிரமிப்பும் குழப்பமாக நின்றேன். கூடம் முற்றிலும் மாற்றி கட்டப்பட்டிருந்தது. இரண்டு புதிய வாசல்கள் திறந்தன. ஒன்று சட்டே இருட்டின ஓர் அறையை நோக்கி திறந்தது. உள்ளே மங்கலான மின் விளக்கு மட்டும் எரிய உள்ளே யாரும் இல்லை. மேஜை நாற்காலியின் மீது சில புத்தகங்கள், ஒரு காலி டம்ளர், இன்னொரு கதவு முழுக்க திறந்து கிடந்தது. உள்ளே அதற்கடுத்து அறைக்கான வாசல். அப்பால் வெளியில் சரிந்து விழுந்த கொல்லைபுறத்தில் சில வாழை இலைகளும் ஒரு தென்னை ஓலையும். நான் மாமா என்று கூவியபடி அந்த வாசலில் நுழைய முயன்று முகத்தில் அறையப்பட்டு நின்றேன். ஒரு கணம் என் மூளை குழம்பிய பிறகே அது சுவரில் வரையப்பட்ட ஓவியம் என்று தெரிந்தது. இன்னொரு வாசலை தொட்டு பார்த்தேன். அதுவும் ஓவியம். எனக்கு அறிமுகமான பழைய வாசலையும் மெதுவாக ஐயத்துடன் தொட்டு பார்த்தேன். அதுவும் ஓவியமே என்று தெரிந்தபோது என் மனம் முழுக்க பயம் பிடித்தது. திரும்பிவிட எண்ணிய கதவை நோக்கி சென்றேன். வெளியில் பரவிய தோற்றத்துடன் அவ்வாசலும் ஓவியம் போலதான் இருந்தது. அதை நோக்கி செல்ல எனக்கு தைரியம் வரவில்லை. நான்கு பக்கமும் வாசல்கள், நான்கும் ஓவிய வாசல்கள். பீதியுடன் நான் அழ ஆரம்பித்த போது இருண்ட அறையில் ஜன்னல் பெயர்த்து விலகி அங்கு ஒரு கதவு திறந்து மாமா வந்தார். பயந்துட்டியா என்றார். நான் உடனே விசும்பி அழுதேன். அவர் என்னை தோளை தொட்டு அணைத்து கொண்டார். வா என்று அழைத்து சென்றார். உள்ளே பல அறைகளில் வண்ணம் தீட்டப்பட்டிருந்தது. முடிவடையாத ஓவியங்கள் எதிலுமே வழக்கமான ஓவியங்கள் போல் மனிதர்கள், விலங்குகள் எதுவும் இல்லை. எல்லாமே கதவுகளும் ஜன்னல்களும் அறை திறப்புகள். மாமா எனக்கு பால் விடாத டீ கொடுத்தார். அதை நான் குடித்தபடி, எதுக்கு இப்படி வரைகிறீக என்றேன். சும்மாதான் என்றார் கண்களை சிமிட்டியபடி. பேய்கள் நம்மளை பிடிக்க வந்தா வழி தெரியாம குழம்பி போயிடும் பாரு, அதான்.
நான் வயிறு குபீரிட எழுந்து விட்டேன். மாமா என் கையை பிடித்தார். எங்க ஓடுற? இங்க பேய் இருக்கா? சும்மா சொன்னேன். பேயும் பிசாசும் ஒரு மண்ணும் இல்லை. நீ படித்த பிள்ளைதானே, சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? அப்ப ஏன் இப்படி வரையணும்? சும்மா ஒரு ஜாலிக்காகத்தான். எனக்கு சின்ன சின்ன வீடுகளை பிடிக்காது. எப்பவுமே பெரிய வீட்டில் தான் இருப்பேன். வீட்டுக்குள்ளே கால நல்லா நடக்கணும், ஓடணும். இவ்வளோ பெரிய வீட்டுக்கு எங்க போறது? எவ்வளோ பெரிய வீடுனாலும் அதுக்கு ஒரு அளவு இருக்கே. இது அந்த மாதிரி இல்லை, இஷ்டத்துக்கு விரிஞ்சிக்கிட்டே போகலாம். இப்ப இந்த வீட்டுக்குள்ளே எத்தனை ரூம் இருக்குன்னு எனக்கே எண்ணி சொல்ல முடியாது. நேத்து ராத்திரி கரண்ட் போயிடுச்சு. லாந்தை எடுத்துக்கிட்டு சமையலறைக்கு போனேன். வழி தவறி விட்டது. அலைஞ்சி ஒரு வழியா போய் சேர ஒரு மணி நேரம் ஆச்சு தெரியுமா? எனக்கு நம்ப முடியவில்லை, நம்பாமலும் இருக்க முடியவில்லை. அந்த வீட்டுக்குள் பார்வை இப்போது பயத்தை பரவசத்தை ஏற்படுத்தியது. அதை பற்றி அம்மாவிடம் சொல்லாமல் இருக்க முடியவில்லை. அரைகுறையாய் ஏதோ சொல்ல போக அம்மா குத்தி குடைந்து எல்லாவற்றையும் கேட்டாள். அவள் முகத்தில் பீதி வெளுத்து படர்ந்தது. இனிமே நீ அங்க போகப்படாது, போன கையை கால முறிச்சிடுவேன் என்று சொல்லிவிட்டாள். அவள் அப்படி ஒப்புக்கு எதுவும் சொல்வதில்லையாததால் நான் அரண்டு போனேன். நாலைந்து நாள் மாமா வீட்டு பக்கமே தலை காட்டவில்லை. ஐந்தாம் நாள் அப்பக்கம் ஓரக்கண்ணால் பார்த்தபடியே போய் மாமா மாமா என்று கூப்பிட்டேன். உள்ளே வா என்று மாமாவின் குரல் கேட்டது. வாசலை திறந்து கூடத்தில் சமைத்து பிரமித்து நின்றேன். திறந்து கிடந்த ஆறு கதவுகள் வழியாகவும் ஏராளமான கதவுகள் திறந்த நீண்ட பாதைகள் தெரிந்தது. மனம் படபடக்க ஒரு கணம் நின்றுவிட்டு திரும்பி ஓடி வந்து விட்டேன். மாமாவை பற்றிய செய்தி அதற்குள் ஊருக்குள் பலவாறாக பரவிவிட்டது. அவர் ஒரு சூனியக்காரர் என்று நாணிப்பாட்டி சொன்னாள். அவருடைய வீட்டுக்குள் பலவிதமான ரகசிய வாசல்களும் பாதைகளும் திறந்திருப்பதாகவும் அதன் வழியாக டேனியல் வைத்தியரும் அவருடைய மகளும் மனைவியும் எல்லாம் சுற்றி அலைவதாகவும் சில சமயம் அவர்களுக்கும் சிவசங்கரன் மாமாவுக்கும் பெரிய சண்டை நடப்பதாக சொன்னாள். தொடர்ந்து கேட்ட கதைகளால் கிள்ளியடைந்த நான் மாமா வீட்டு பக்கமாக போவதை தவிர்த்தேன். திருவனந்தபுரத்தில் ஓட்டலில் வேலை செய்யும் சிவதானு ஊருக்கு புதிய செய்தியுடன் வந்தான். மாமாவின் மனைவி இறக்கவில்லை. ஒரு ஆசாரியுடன் கோழிக்கோட்டுக்கு ஓடி போய்விட்டாள். அதன் பிறகு மாமா சில காலம் மனநிலை பிசகி சிகிச்சை எடுத்து கொண்டிருந்தார். நெடுமங்காட்டு பக்கம் ஒரு வீட்டில் கொஞ்ச நாள் இருந்தார். ஊரார் கூடி அவரை அடித்து துரத்தி அந்த வீட்டுக்கும் தீ வைத்திருக்கிறார்கள். அதன் பிறகு பத்து வருடம் ஆளை யாரும் காணவில்லையே. வடக்கே சாமியாராகி அலைவதாக சொல்லப்பட்டது. போன வருடம் திரும்பி வந்து அவர் மனைவியை கோழிக்கோட்டில் சந்தித்து கட்டையால் தாக்கியிருக்கிறார். அவளுக்கும் ஆசாரியால் பிறந்த குழந்தைக்கும் அடி விழுந்திருக்கிறது. அங்கிருந்து தப்பி ஓடி திருவனந்தபுரம் வந்து பூர்வீக வீட்டை விட்டுவிட்டு தலைமறைவாகிவிட்டார்.
கோழிக்கோடு போலீஸ் தேடி வந்தபோதுதான் எல்லோருக்கும் விஷயம் தெரியும். சிவதானுவின் ஓட்டலுக்கு நேர் பின்னால் தான் அவரது வீடு. இப்ப விழிச்சி ஒரு போன் அடிச்சா போறோம், பிடிச்சி அமுக்கி எடுத்துட்டு போவா. அப்படிப்பட்ட பிடிக்கிட்ட புள்ளியாகும் என்றான் சிவதானு. நான் மறுநாள் மாமா வீட்டின் முன் பூவரச மரத்தடியில் நின்று வீட்டை வெறித்து பார்த்து கொண்டிருந்தேன். வெண்ணிற சுவர்களும் சிமெண்ட் கூரையும் கொண்ட உயரம் குறைவான வீடு. வெளியே இருந்து பார்க்கும்போது மிகவும் சாதாரணமாக மற்ற எல்லா வீடுகளையும் போலதான் இருக்கிறது. ஆனால் அதற்குள் எத்தனை ஊடுவாசல், வராண்டாக்கள், கதவுகள், ஊடு வழிகள், ரகசிய பொந்துகள். உள்ளே போகும் ஒருவர் மீண்டும் வரவே முடியாதபடி மாட்டிக்கொள்ள முடியும். நாள் கணக்கில், மாசக்கணக்கில், ஒரு வருடக்கணக்கில் எனக்கு மூச்சு திணறியது. சிறுநீர் வந்து முட்டி ஒரே ஓட்டமாக திரும்பி ஓடி வந்து விட்டேன். அன்றிரவு பிறகும் என் கனவில் நான் விசித்திரமான வாசல்களை திறந்து திறந்து சுற்றி அலைந்து வழி தவறி பயந்து சிறுநீர் கழித்து விழித்து கொண்டேன். மாமாவை வெளியே எவருமே பார்க்கவில்லை என்பதையும் எவரும் கவனிக்கவில்லை. ஒரு மாதம் வரை ஆனபோதுதான் அவர் அங்கே இல்லையோ என்ற சந்தேகம் ஏற்பட்டது. சாமான்கள் வாங்குவதற்காவது அவர் வந்தாக வேண்டுமே. பஞ்சாயத்து மெம்பர் சாமிதாஸ் நாடார் என் அப்பாவை வந்து பார்த்து இருவரும் தனியாக வெகு நேரம் பேசிக்கொண்டார்கள். மறுநாள் மீன் சந்தையில் ஊர் பெரியவர்கள் கூடி மாமாவை பற்றி பேசியதாக அப்பு அண்ணன் சொன்னார். முக்கியமான ஏழெட்டு பேர் கூடி மாமாவின் வீட்டுக்கு போய் பல முறை கூப்பிட்டு பார்த்தார்கள். பதில் இல்லை. ஞான குணத்தை உள்ளே அனுப்பி பார்க்க செய்தனர். உள்ளே யாரும் இல்லை என்று அவர் சொன்னார். வெளியே வீட்டை பூட்டி சாவியை மெம்பர் சாமிதாஸ் வைத்து கொண்டார். ஆனால் வீட்டுக்குள் இரவில் வெளிச்சம் தெரிவதாக நாணி பாட்டி சொன்னாள். அவரை அந்த வைத்தியருக்கு பேய் பிடிச்சு முழுகி போட்டதாகும் என்றான் அப்புக்குட்டன். எனக்கு பல நாட்கள் இடைவிடாது மூத்திரம் முட்டுவது போன்ற பதற்ற நிலையும் நிலை கொள்ளாமையும் இருந்தது. பிறகு மெல்ல எல்லோரும் மாமாவை மறந்தது போல் தோன்றியது. சேலக்கர வீட்டு ருக்மணி தங்கச்சியின் மகள் அம்பிகாமணி தங்கச்சி அயலூர்காரன் ஒருவனுடன் ஊரை விட்டு ஓடிப்போன தகவல் வந்து ஊரை பரபரப்பாக்கியது. அதன் பிறகு கோயில் திருவாதிரை விழாவில் பாறசாலை பத்மினி நடன நிகழ்ச்சி. நான் வெகுநாள் யோசித்து தீர்மானித்து மாமாவின் வீட்டை அடைந்தேன். வீடு மேலும் பாழடைந்து மேலும் தனிமையும் மர்மமும் கொண்டு நின்றது. முற்றத்தை முச்செடிகள். பூவரச மரத்தடியில் நின்று வீட்டை பார்த்தேன். மெதுவாக தைரியம் சேகரித்து வீட்டை நெருங்கி கதவருகே போய் மாமா, மாமா, சிவசங்கரன் மாமா என்று பல முறை கூப்பிட்டேன். பதில் இல்லை. பூட்டை இடித்து பார்த்தேன். கெட்டியான பூட்டு சற்று துரும்பேற ஆரம்பித்திருந்தது. கதவை தள்ளி பார்த்தபோது ஒன்று தோன்றியது. வீட்டில் வேறு வாசல்கள் இருக்கக்கூடும்.
கொல்லை பக்கம் போய் பார்த்தேன். உள்பக்கம் மூடியிருக்கிறதா என்று தள்ளினேன். கையில் சுவர் தட்பட்டது. இன்னொரு கொல்லை பக்கம் கதவு லேசாக சாட்டப்பட்டிருந்தது. ஓவியம் போலதான் இருந்தது. ஆனால் கை வைத்ததும் திறந்து கொண்டது. உள்ளே நான்கு வாசல்கள் திறந்தன. ஒவ்வொன்றாக மூடினேன். மூன்றாம் வாசல்கள் திறந்தது. மீண்டும் வாசல்கள். வாசல்கள் வழியாக திறக்கும் வராண்டாக்கள். பாதி மூடிய கதவுகளுக்கு அப்பால் ஒளி சரிந்திறங்கிய ஜன்னல் கொண்ட அறைகள். செவ்வக வடிவமானவை, சதுர வடிவமானவை. எல்லா அறைகளிலும் பல வகையான வாசல்கள் திறந்து பல திசைகளுக்கு விரிந்த அரைவாசல் திறப்புகளை காட்டின. திசை தடுமாறி விட்டிருப்பதை உணர்ந்தேன். மாமா மாமா என்று கூப்பிட்டேன். என் குரல் வேறு எங்கேயோ எதிரொலித்தது. சற்று நேரம் வரை எப்படியும் மீண்டு விடலாம் என்று ஆழமான நம்பிக்கையுடன் அதிலிருந்து உருவான உற்சாகமிக்க ஆவலும் என்னிடம் இருந்தன. கால்கள் களைத்து சோர்ந்து உடல் எங்கும் வியர்வை வழிய ஆரம்பித்த போது உற்சாகம் வடிந்தது. இதோ வாசல் என்று உறுதியாக நம்பித்திருந்த பல வாசல்கள் பொய் என தெரிய தெரிய பயம் மேலோங்கியது. மாமா மாமா என்று நான் கூவிய போது என் குரல் நடுங்கியதையும் பிறகு தழுதழுத்ததையும் நான் கேட்டேன். யாரோ நடமாடும் காலடி ஓசை கேட்டது. அது என் காலடி ஓசைதானா என்று சோதிக்க சற்றென்று நின்று கேட்டேன். இல்லை, வேற யாரோ வேற யாரோ மிக நிதானமாக நடந்து செல்லும் ஓசை. யாரது என்றேன். பதில் இல்லை. மாமா மீண்டும் நடந்தேன். இம்முறை என் நடை மெல்ல மெல்ல ஓட்டமாக மாறியது. ஒரு கட்டத்தில் துரத்தப்படுபவன் போல வாயால் மூச்சு விட்டபடி ஓடிக்கொண்டிருந்தேன். களைத்து திரும்பி தலையை கைகளால் பற்றி கொண்டு குனிந்து தரையில் அமர்ந்தேன். மூச்சும் தாகமும் தொண்டையை அறுத்தன. எச்சில் கூட்டி விழுங்கிவிட்டு எழுந்தபோது எதிரே திறந்த வாசல்களுக்கு அப்பால் ஒரு மனிதர் வேட்டியை வயிற்றின் மீது ஏற்றி கட்டி தலையில் தலைப்பாகையும் தோளில் சிவப்பு குற்றாலம் துண்டுமாக மெல்ல நடந்து செல்வது தெரிந்தது. மிதமிஞ்சிய பயத்துடன் உறைந்து நின்று அவரை பார்த்தேன். வைத்தியர் என்று என் மனம் சொன்னதுமே எல்லா உறுப்புகளும் பரபரப்படைந்தன. ஓடி அவ்வாசலை முட்டிய போது அது நிலை கண்ணாடி என்று தெரிந்தது. அப்படியானால் அது பிரதிபலிக்கும் வாசல் எது? நேர் எதிரில் இருந்தது ஓர் ஓவிய வாசல்தான். வாசல்கள் முட்டும் முட்டி இறுதியில் திறந்து அது வேறு ஒரு வராண்டாவிற்கு கொண்டு சென்றது. அங்கிருந்து இன்னொரு அறைக்கு, மீண்டும் அதே வராண்டா, மீண்டும் அறைகள், மீண்டும் நான் வந்தது முதலில் இருந்தே அது அறைக்குதான், வேறு திசையிலிருந்து. ஒரு முறை நின்று மூச்சு வாங்கிய போதுதான் நான் தேம்பி தேம்பி அழுது கொண்டிருப்பதை உணர்ந்தேன். அழுதபடியே அறைகள் அறைகளாக ஓடினேன். ஓர் அறைக்குள் ஒரு அம்மாவும் பெண்ணும் இருப்பது ஜன்னல் இடைவெளி வழியாக தெரிந்தது.
அம்மா கட்டிலில் படுத்திருக்க பெண் பைபிள் படித்து கொண்டிருந்தாள். ஆனால் நான் அறைக்குள் நுழைந்ததும் காட்சி கோணம் மாறிவிட்டது. யாரும் இல்லை. மீண்டும் ஓட்டம். வெகு தொலைவில் மீண்டும் வைத்தியரை கண்டேன். அவ்வறைக்குள் நுழைய முயன்றபோது அது ஓர் ஓவியம் என்று கண்டேன். கடைசியில் ஒரு பெரிய கூடத்தில் அப்படியே குப்புற விழுந்து விட்டேன். நான் சில கணங்களில் செத்து விட்டேன் என்று தோன்றியது. கண்களை மூடிக்கொண்ட போது முதுகு கோடி கண்களிலான ஒரு பரபரப்பான மாறி காட்சிகள் தெரிய ஆரம்பித்தன. யாரோ நெருங்கி வருகிறார்கள். கூடத்திற்குள் வந்து என்னை பார்க்கிறார்கள். சில கணம் பார்த்தபடி நின்று பிறகு திரும்பி வேறு ஒரு அறைக்குள் நுழைந்தார்கள். நான் பயந்து எழுந்து கூடத்தை பார்த்தேன். நான்கு பக்கமும் திறந்த அறைகளில் முடிவற்ற வரிசை. ஓர் அறைக்குள் நுழைய முயன்றேன். அது கண்ணாடி பிம்பம். உடனே அதுவரை அறுபட்டிருந்த கண்ணீர் பீறிட்டு வந்தது. அம்மா என்று அழுதேன். அம்மா அம்மா என்று கூவியபடி கதவுகளை முட்டில் ஒன்றில் நுழைந்து இன்னொன்றில் ஊடுருவி சென்று மீண்டும் களைத்து நின்றேன். அப்பால் திறந்த பிரகாசமான அறை ஒன்றில் மாமாவை கண்டேன். மேஜை மீது பேப்பர் வைத்து வரைந்து கொண்டிருந்தார். மேஜை மீது ஒரு மூன்று வயது பெண் குழந்தை உட்கார்ந்து சாயங்களால் விளையாடி கொண்டிருந்தது. மறுபக்கம் ஒரு பெண் ஏதோ படித்தாள். அவர் அவர் மனைவி என்று தெரிந்தது. நான் மாமா என்று கூப்பிட்டேன். மாமா மாமா என்று கத்தினேன். மாமா அருகே இன்னொருவன் அமர்ந்து டீயே ஸ்பூனால் கலக்கினான், அல்லது ஸ்பூனால் எதையோ அதிலிருந்து எடுத்தான். நான் அவர்களை ஒரு கணம்தான் கண்டேன். குரல் எழுப்பியபடி சற்று முன்னகர்ந்த போது கோணம் மாறிவிட்டது. அவர்கள் தெரியவில்லை. மீண்டும் கதவுகளை தட்டி தட்டி திறந்து திறந்து ஓடி களைத்து நின்றேன். அப்போது அச்சம் முற்றிலும் விலகிவிட்டது. பிரமிப்பு மட்டும்தான். அவர்கள் என்னை வேற எங்கிருந்தோ பார்க்கிறார்கள் என்று உணர்ந்தேன். அவர்களைப் போலதான் நானும். இனி இவ்வீட்டில் நுழைபவர்கள் என்னையும் ஓவியமாக காண்பார்கள். மறுகணம் பீடித்த பேரச்சம் என்னை தூக்கி வீசியது போல் பாய வைத்தது. நான் வெளிவந்த கூடம் பலமுறை அதற்குள் வந்ததுதான். சுவரில் ஒரு பெரிய பிம்பம் மாட்டப்பட்டிருந்தது. அது ஒரு புங்க மரம். அதற்கு அப்பால் தெரு, வீடுகளில் விளிம்புகள். எனக்கு அறிமுகமான இடம். நான் ஓவியம் நோக்கி பாய்ந்தேன். ஆனால் அது ஒரு திறப்பு. தோட்டத்தில் அந்த புங்க மரத்தில் வந்து மோதி விழுந்தேன். எழுந்து திரும்பி பார்க்காமல் ஓடினேன். மாமா அந்த வீட்டுக்குள் தான் இருக்கிறார் என்று நான் சொன்னதை பல வருடங்கள் எல்லோருமே கிண்டல் செய்தனர். பிறகு அந்த வீடு இடிந்து விழுந்தது. நான் படிப்பிற்காக ஊரை விட்டு வந்தேன். மேலும் பல வருடங்கள் கழித்து ஒரு நாள் அக்காட்சிகள் உக்கிரமான கனவாக வந்தன. விழித்து கொண்ட பின்பு நான் முதலில் அவ்வீட்டிற்குள் அனுபவித்ததுமே கனவே என்று பட்டது. அல்லது கனவில் கண்டவை நனவுடன் கலந்து நினைவில் பதிந்துவிட்டன. அன்று மாமாவுடன் அவ்வறையில் இருந்தவன் அந்த ஆசாரிதான் என்று ஒரு நினைவு கணத்தில் என் மனம் அறிந்தது. மற்றது அவர் மனைவியும் அந்த குழந்தையும் தான். உலகத்தை அறிந்து விட்டிருந்தமையால் எனக்கு அதில் ஆச்சரியம் ஏற்படவில்லை. ஆனால் உடனே அந்த வீட்டில் நான் சுற்றி சுற்றி அலைந்ததை மேலும் பல மடங்கு பீதியுடன் அனுபவித்தேன்.